தமுமுக தலைவர் ஜவாஹிருல்லா, அதுக்கப்புறம் வக்ஃப் முன்னாள் தலைவராக இருந்தக்கூடிய அப்துல் ரஹ்மான், அவங்க இரண்டு பேர் மேலையும் காயிதே மில்லத் கல்வி மற்றும் அறக்கட்டளையினர் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கு இப்ப சிறப்பு நீதிமன்றத்துல விசாரிப்பதற்கான ஒரு அனுமதி கிடைத்திருக்கிறது. என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காயிதே மில்லத் கல்லூரியில ஹாஜா கனி அப்படிங்கிறவர் ஒரு வேலை பார்க்குறார். ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட்ல பேராசிரியராக இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கார். அப்போ அவர் வந்து சில தேச விரோத செயல்கள் செய்வதாகவும், அது மட்டும் இல்லாம அவர் வந்து வெளிநாட்டினர் போய் அங்க பிஸ்னஸ் பண்றது, இந்த மாதிரி பல சட்டவிரோதமான செயல்கள், இது எதுவுமே காலேஜ், அதாவது பிரைவேட் காலேஜினோட ஆக்டுக்கு புறம்பாக பல செயல்களை செய்வதாக அவர் மேல வந்து அந்த அறக்கட்டளையினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய தாவூத் மியான்கான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதன் பிரகாரம் அவர் வந்து விசாரிக்கப்பட்டு அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறார்கள். ஹோம் மினிஸ்ட்ரி கூட சில டவுட் பண்ணி அதை அவரை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த நிலையில அவர் யார் அப்படின்னு பார்த்தா அந்த ஹாஜா கனி டிஎம்எம்கேனுடைய ஜெனரல் செக்ரட்டரியாகவும் இருக்கிறார். அதே போல மனித மக்கள் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாகவும் அவர் இருக்கிறார். அதன் காரணமாகவா என்னன்னு தெரியாது, ஜவாஹிருல்லாகவும் இந்த அப்துல் ரஹ்மான் அவர்களும் அவருக்கு சப்போர்ட்டாக இறங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, காயிதே மில்லத் கல்வி மற்றும் அறக்கட்டளை மீது தேவையில்லாத புகார்களை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தாவூத் மியான் கானை இழிவாக பேசக்கூடிய செயல்களையும் செய்யறாங்க. இதை எதிர்த்து தாவூத் மியான் கான் ஜவாஹிருல்லா மீதும் அப்துல் ரஹ்மான் மீதும் மான நஷ்ட வழக்கை தொடர்கிறார். ஆனா ஜவாஹிருல்லா எம்எல்ஏவாக இருப்பதனால அவர் இந்த சாதாரண கோர்ட்ல அவர் மேல வழக்கு தொடர முடியாமல் இருந்தது. அதை இப்ப சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகியிருக்குது. அந்த வழக்கு இனி தொடங்கும் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்திருக்கிறது.
இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வந்து அந்த கேஸோடு பிரைமா ஃபேசி. ரெண்டாவது இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, கிரிமினல்ஸுகளை தப்ப வைப்பதற்கு அரசும் அரசுக்குள்ள இயந்திரங்களும் செயல்படுவது. இந்த ரெண்டு விஷயமும் இந்த கேஸ்ல இன்வால்வ்டு. நீங்க முதல்ல நீங்க எதை கவனிக்கணும்னா, நான் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பெக்டுக்கு வந்துடுறேன். ஏற்கனவே வந்து இவருக்கு மேல வந்தோம்னா இந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் இந்த நீதிமன்றம் போல அமைக்கப்படவில்லை. அந்த நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு அனுப்பப்படவில்லை. இதான் விஷயம். அப்ப ஏன் இது அனுப்பப்படவில்லை? கேள்வி கேட்கணும்ல, ஏன் அனுப்பப்படவில்லை?
நிச்சயமாக
அப்ப இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணணுங்கக்கூடிய ஒரு இன்டென்ஷன்ல தானே இது நடந்திருக்கு.
நிச்சயமா.
ஏற்கனவே பாருங்க, யார் இந்த ஜவாஹிருல்லா? நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜவாஹிருல்லா ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர் கலவரத்துக்கு உள்ள அந்த நேரங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து பணம் வாங்கி அதுல வந்து ஒரு ஃபெரா வயலேஷன் கேஸ்ல அவர் வந்து ஒரு கன்விக்ட். அப்புறம் அவர் வந்து அப்பீல் போனார்.
ஸோ அவர் ஏற்கனவே இந்த மாதிரி இருக்கும்போது அப்ப நீதிமன்றமும் இவருக்கு சாதகமான ஒரு இது வந்தது. ஏன்னா ஜவாஹிருல்லா ரம்சான் நோன்பு இருப்பதனால் அந்த அவரை போய் நீங்க அந்த நேரத்துல கைது செய்யக்கூடாது. எப்படி? சரி, ஐயப்ப மலைக்கு போகக்கூடிய மாலை போட்டிருக்கக்கூடிய காலத்தினால ஏதாவது ஒரு ஹிந்து மேல வழக்கு வந்தால் அவரை கைது செய்யப்படாதுன்னு ஏதாவது நீதிமன்றம் இதுவரை சொல்லியிருக்கா?
இல்ல.
சொன்னது இல்லை. இல்லை. ஐயப்ப மாலையை போட்டுக்கொண்டு பள்ளிக்கூடத்துல போகக்கூடிய மாணவர்களுக்குள்ள மாலையை பிடுங்கிய வரலாறு இந்த ஊர்ல நடந்திருக்கு.
ஆமா, நடந்திருக்கு.
இழிவுபடுத்தி போலீஸ்காரங்க பேசின சம்பவமும் நடந்திருக்கு. ஆனா ரம்சான் விரதம் இருந்தாச்சுன்னா அரெஸ்ட் கூட பண்ணக்கூடாது. எப்ப? தீர்ப்புக்கு அப்புறம், அவர் பண்ணினது தவறுதான்னு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் இப்படி நம்ம ஊர்ல நீதிமன்றம் சொல்லுது. அப்ப எப்படி இங்க நீதிமன்றத்துக்கு மேலேயும் சட்டத்துக்கு மேலேயும் ஒரு பயம் இல்லைன்னா மதிக்கணுங்கிற எண்ணம் அந்த துலுக்கனுக்கு வரும்? எப்படி வரும்? வர வாய்ப்பு இல்லை. இல்ல இப்ப என்ன நீதிமன்றமும் இப்ப அவங்களுக்கு சௌரியம் அமைக்கிறது.
நிச்சயமாக.
ஏன்னா அவர் எம்பி எம்எல்ஏ நீதிமன்றம் அந்த கோர்ட்ல தானே அது ட்ரையலுக்கு போகணும். அப்ப எப்படியெல்லாம் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத பயங்கரவாதிகள் காப்பாற்றப்படுகிறார்கள் இந்த நாட்டோட சிஸ்டத்துலங்கிறத நம்ம முதல்ல இதுல புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா இது எஜுகேஷனல் சிஸ்டம், இதுக்குள்ள இவர்கள் துலுக்கர்களுக்குள்ள ஊடுருவலை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஹாஜாக்கனி. ஹாஜாக்கனியை பொறுத்தளவுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து வெளிநாட்டுக்கு போறார். இதுல பல யாத்திரை அவர் என்ன போறார் அப்படின்னா, உம்ரா யாத்திரைக்கு போறேன்னு சொல்லிட்டு போறார்.
போறார்.
உம்ரா யாத்திரைன்னா நீங்க வந்து ரெண்டெண்ணம் இருக்கு, ஹஜ் யாத்திரை வேற, உம்ரா யாத்திரை வேற. ஹஜ் அந்த நேரத்துல போகக்கூடிய, உம்ரா அதே மாதிரி ஒரு யாத்திரை வேற, ஆஃப் சீசன்ல போறதுன்னு வைங்களேன். இவ நமக்கு சாதாரணமா நமக்கு புரிஞ்சுக்கணும்னா நம்ம பெரிய பாதையோட மலைக்கு போறது இதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதுக்கு இதுக்கு எக்ஸ்ட்ரீம்லி டிஃப்ரெண்ட்டு. பட் நம்ம அதைத்தான் முன்னாடியெல்லாம் இப்போ வந்து 18ஆம் படி ஏறுறதே மலை ஏறுற கணக்கு தான். பட் ஒரு காலத்துல அதுதான் ஒரு சிஸ்டமாக இருந்தது. ஸோ அந்த ஹஜ் யாத்திரை ஒன்று, இந்த உம்ரா யாத்திரை. உம்ரா யாத்திரைக்கு போகக்கூடியவருக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க போய் இவங்க கட்சிக்குள்ள ஆக்டிவிட்டிஸை அங்க வளர்க்குறாரு. எங்க அந்த துலுக்க வளைகுடா நாடுகள்ல வளர்க்குறாரு. வளர்க்கிறது மட்டும் இல்லாம பல பயங்கரவாதத்துல பலரை ஈடுபடுத்துவதற்கான செயல்களிலும் இவர் ஈடுபடுகிறார். இன்னும் சொல்ல போனான்னா அங்க சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கூட பண்றார். இது ஹாஜாக்கனி செய்யக்கூடிய வேலை.
ஈவன் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில கூட இவர் அந்த பயங்கரவாத கருத்துக்கள்.
அது நான் முதல்ல அதை முடிச்சிடறேன். அப்ப இது பண்ணும்போது என்ன வருது, நீ போறது என்ன யாத்திரைக்கு? உம்ரா யாத்திரை. அப்ப அது கூட வேற தொழில் பண்ணலாமா?
Is it not a violation of visa? ஒன்று வயலேஷன் ஆஃப் விசா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எத்திக்கலி சரியா தப்பா? தப்பு. லீகலி தப்பு, எத்திக்கலி தப்பு, ரெண்டு தப்பும் பண்ற. என்ன நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வளைகுடா நாட்டுல இருந்தெல்லாம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு பணம் வரக்கூடியதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏற்கனவே கோயம்புத்தூர்ல வளைகுடா நாடுகள்ல இருந்தெல்லாம் பணம் வந்த கேஸ்ல தான் குற்றவாளியாக ஜவாஹிருல்லா மீதையும் வழக்கு வந்து அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்படுகிறார். மேட்ச் பண்ணி பாருங்க. அந்த அமைப்பு தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அந்த அமைப்பு தான் பின்னாடி மனிதநேய மக்கள் கட்சியாக மாறுகிறது. அப்ப இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தோட ஃபவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஜவாஹிருல்லாவை ஒரு ஃபவுண்டர், ஜைனுல் ஆப்தீன் ஒரு ஃபவுண்டர். அப்ப இந்த ஜவாஹிருல்லாவோட பேக்ரவுண்ட் என்ன? இவர் சிமி அமைப்பிலிருந்து வருகிறார். எது இந்த சிமி அமைப்பு? Students Islamic Movement of India, already இந்த அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த சிமி அமைப்பில் உள்ளவர்கள்லாம் திருப்பி எல்லாம் பிரிஞ்சு போய் திருப்பி அவர்கள் ஏற்படுத்துற அமைப்புக்கு பேர் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. மீண்டும் அது பயங்கரவாதத்திற்காக அது தடை செய்யப்பட்டது. இப்ப பாருங்க, அந்த கோயம்புத்தூர் கலவரத்துக்குள்ள பணம் வந்தது, இவர் இங்கிருந்து பயணம்னு அங்க போறது, அந்த நாட்டுல இருந்து அதுக்கு முன்னாடி சிமி, இப்ப பிஎஃப்ஐ. இந்த அமைப்புகளுக்கெல்லாம் தடை விதிக்கும் போது உடனடியாக பிஎஃப்ஐ தடைக்கு எதிராக பேசியது மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடந்தது. குண்டு வெடிப்பின் நாயகன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பாஷா. பாஷா சாவுக்கு வந்து அந்த பாடியை வைத்து கொண்டு போவதற்காக ஆம்புலன்ஸை கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னான்னா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் தான் அதுல முன்னாடி நின்னது. ஸோ இது எல்லாமே இன்டர் கனெக்டட். இதுக்கு அங்கிருந்து பணம் வந்த கேஸ்ல ஆல்ரெடி ஜவஹர்லால் is convict. அப்ப நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது ஒரு வெளிநாட்டிலிருந்து பண மோசடி மட்டும் இல்லாம நீங்க வந்து அங்க உள்ள நம்ம ஊர்ல இருந்து அங்க வேலைக்கு போனவங்களுக்கு மத்தியில வந்து துவேஷ உணர்வை ஊட்டி அவங்கள்ட்ட இருந்து, ஏன்னா பணத்துக்கு சோர்ஸ் வேணும்ல, அங்க நமக்கு லோக்கல் ஆள் வேணும்ல, அப்ப அவனே நீங்க அடிப்படை சித்தாந்தவாதத்துக்குள்ள கொண்டு வந்தா தானே முடியும். அதுக்கப்புறம் அந்த நாட்டுல இருந்து நம்ம நாட்டுல வந்து பயங்கரவாதத்துக்கு இங்க இன்னும் பல பயங்கரவாதிகள் அந்த நாட்டோட தொடர்பு இருக்கக்கூடியது. இது நம்ம நிறைய கேஸ்ல நம்ம ஏற்கனவே shreetv பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நெட்வொர்க்கை ஏற்படுத்தின வேலையும் செய்தவர் வந்து ஹாஜாக்கன். அதனால தான் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த கேஸ் ஏதோ அங்க போய் பண்ணாருன்னா, இப்ப இந்த உம்ரா யாத்திரைன்னு கூடிய பேர்ல என்ன நடந்தது? இப்ப நம்மோட அடுத்த பிரச்சனை என்னன்னா, இப்ப நிறைய இந்த துளுக்கு இந்த அடுத்தவங்களெல்லாம் இந்த பயங்கரவாதத்தை அப்படியே உமிழ்வாங்க சில. அவங்க பார்த்தாச்சுன்னா நாங்க யாத்திரை கூட்டு போறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல சம்சுதீன் காஸ்மின்னு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு. அவர் இப்ப என்னடான்னா, நான் உங்களெல்லாம் வந்து பாலஸ்தீன் யாத்திரை கூட்டு போறேன். நீங்க அதே நேரத்துல இந்த இஸ்ரேல் ஹமாஸ் கான்ஃபிளிக்ட் வரக்கூடிய நேரத்துல அங்கிருந்து ஒரு அவர் பை அவர் அப்டேட் வந்து டிவியில இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. யாரு? சம்சுதீன் காஸ்மி. எப்படி இவருக்கு வருது?
அப்ப இந்த மாதிரி யாத்திரை ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு போறவங்கெல்லாம் என்ன பின்னணியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்ல ஜென்யூனா பண்றவங்க இருக்கலாம் கொஞ்சம், ஆனால் இதுல இப்படியும் ஒரு எலிமெண்ட் வேலை செய்துகிட்டு இருக்குங்க கூடியதுதான் நம்ம இதுல வந்து குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால இவர் வந்து இப்ப உம்ரா யாத்திரை போறாரு, 10 பேரை கூட்டு போறாரு அப்படின்னா இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து தரவா ஸ்கிரீன் பண்ணணும். யாரு போறாங்க, யாரு வராங்க, யாரு கூட்டு போறாங்க, இவங்க போகக்கூடிய பிளேசஸ் என்ன, இது எல்லாமே ஸ்கிரீன் செய்யப்பட வேண்டும். யார் யாத்திரை கூட்டு போனாலும். இந்த கேஸ் வந்ததுனால இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்க போறது இல்லை. இப்ப சம்சுதீன் காஸ்மி இவர் வந்து நான் இப்படி யாத்திரை கூட்டு போறேன்னு அறிவிக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி விஷயம் நடக்குது. அப்ப இவர் அங்க என்னென்னலாம் வேலை செய்திருக்கிறார், ஏற்கனவே இந்த விஷயத்தை நான் ஸ்ரீ டிவியில சொல்லியிருக்கேன். இப்ப இந்த கேஸ் வரும்போது நம்ம இதெல்லாம் திருப்பி ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. ஆனால் இதை நாம ஒரு சாதாரண கேஸாக இதை எடுக்க வச்சு ஒரு நேஷனல் செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட்டும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது என்ன இது நடந்திருக்கு எங்கன்னா, இவர் மேல அடுத்த குற்றச்சாட்டு நீங்க முன்னாடி என்கிட்ட சொன்னதுதான், இவர் காலேஜ்லையும் கேம்பஸ்லையும் இவர் வந்து ரேடிகலைசிங் வேலைகளை செய்து இருக்கிறார். இது இவர் மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. செய்யாம எப்படி இருப்பார்? ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பத்தி நான் பலமுறை இந்த ஸ்ரீ டிவியில சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அரபிக் காலேஜ் கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூர் அரபிக் காலேஜில் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் வந்த உடனே அதை கண்டிச்சது ஜவாஹிருல்லா. நீங்க எப்படி அந்த இன்ஸ்டிடியூஷன் பேரை டார்னிஷ் பண்ணல? நீங்க அந்த இன்ஸ்டிடியூஷன்ல பலர் இன்னைக்கு கைது செய்யப்படுகிறார்கள். என்னடான்னா பயங்கரவாதத்தை செய்யக்கூடியவர்கள். அப்பவே நான் என்ன சொன்னேன், அந்த செய்தி வரும்போது இது அந்த ஒரு காலேஜில் இல்லை, 50 காலேஜு கிட்ட தமிழ்நாட்டில் இந்த வேலையை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுவ. அப்ப நான் சொன்ன காரணம் என்னங்கிறத மறுபடியும் இப்ப சொல்றேன். பிரஸ்டன் யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு நம்ம ஆழ்வார்பேட்டையில அதுக்குள்ள ஆஃபீஸ் இருந்துச்சு. அந்த ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய பிரஸ்டன் காலேஜுக்குள்ள ஃபவுண்டர் பிலால் பிலிப்ஸ். பிலால் பிலிப்ஸ் பல நாடுகளுக்குள்ள, பாகிஸ்தான் உட்பட பல நாடுகளுக்குள்ள அவருக்கு நாட்டுக்குள்ள வருவதற்கே தடை. என்ன, இவன் வந்தாச்சுன்னா அவ்வளவு அடிப்படைவாதத்தையும் சொல்லி கொடுத்து ஊரையே நாசம் பண்ணிடுறான்னு. ஸோ அவன் தான் அதுக்குள்ள ஃபவுண்டர். அந்த காலேஜோட போர்ட் ஆஃப் டைரக்டராக இருந்தவர் ஜவாஹிருல்லா. இன்னும் அந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே அந்த பர்சன் யூனிவர்சிட்டி இவங்க கிட்டத்தட்ட 50 காலேஜில் தமிழ்நாடு முழுக்க கோர்சஸ் நடத்துறாங்க. இப்ப அந்த கோர்சஸுக்கு எல்லாம் பின்னாடி இருக்கிறது அது. இப்ப அந்த அந்த கோர்சஸை ப்ரமோட் பண்ணி கொண்டு போறது என்னன்னா ஹியூமன் கைடன்ஸ் செல் அப்படின்னு சொல்லி நம்ம நார்த் மெட்ராஸ்ல இருந்து பட்டாளத்துக்கிட்ட எங்கேயோ அவங்களுக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்கும். ஏற்கனவே அந்த செல் மூலமாக தொடர்பு செய்யப்பட்டு மதம் மாற்றப்பட்டு அவரை வைத்து பலரை மதம் மாற்றின வரலாறுகள்லாம் இருக்கு. நம்மகிட்ட அதோட ரெக்கார்டு இருக்கு. இதை பத்தி நான் தொடர்ந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதனால நான் அதை திருப்பி நான் சொல்றதுக்கு இப்போ டைம் வேஸ்ட் ஆகும், அதனால சொல்லலை. அப்போ ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களையும் காலேஜுகளையும் இந்த மாதிரியான அடிப்படைவாத பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹிஸ்டரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. இப்ப அந்த அமைப்புக்குள்ள பொறுப்புல இருக்கக்கூடிய ஹாஜா கனி காயிதே மில்லத் காலேஜ் ஃபார் மென்ல அதை செய்யாம எப்படி இருப்பார்? செய்யாம எப்படி இருப்பார்? பாருங்க, இன்டர்நேஷனல் தொடர்பு, மணி லாண்டரிங் எல்லாம் நீங்க பாருங்க, எல்லாம் அந்த அமைப்பு செய்யக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டியோட பொருந்தி வருது. இன்னைக்கு இந்த காலேஜில் இந்த வேலையை அவர் செய்திருக்கார். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஆஸ்பெக்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இது இவ்வளவும் அவர் அந்த காலேஜில் பண்ணியிருக்காரு. பண்ணின உடனே எங்க பிரச்சனை ஆரம்பம்னா, அந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த காலேஜை டேக் ஓவர் பண்ணுவதற்காக முயற்சி பண்ணியிருக்கு. இவர் இந்த கம்ப்ளைண்ட் அப்ப அன்னைக்கே எல்லாம் கொடுத்துருக்கணும். பிலேட்டட் கம்ப்ளைண்ட் தான் என்ன பொறுத்தளவுல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அந்த இதை டேக் ஓவர் பண்ண பார்க்குது. அப்போத்தான் இவருக்கு புரிஞ்சுக்கிட்டார், யாரு, நம்ம தாவூத் மியா கான். ஆனா நமக்குள்ள முதலுக்கு இவனுங்க மோசம் வைக்கிறானுங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறார். இதுவும் ஒரு பியூர் சுயநல கம்ப்ளைண்ட், இதுல பொதுநலம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இன்னொரு ஆஸ்பெக்ட், ஏன் அந்த வக்ஃப் போர்டில் உள்ள ஒருத்தரும் அதுக்குள்ள வர்றாரு அந்த கம்ப்ளைண்ட்ல, முன்னாள் சேர்மன்.
முன்னாள் சேர்மனா.
ஏன்னா அந்த வக்ஃபு நிலமும் அந்த காலேஜ்ல நான் கொண்டு வர அதுக்கு அவரை பயன்படுத்துறாங்க இவங்க. ஏன்னா எப்படியாவது இந்த இவரை டிஃபைம் பண்ணி அந்த நிர்வாகத்தை கையில் எடுக்கணும்னு. இப்போ ஏன் வக்ஃபு திருத்த சட்டம் தேவை என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த பயங்கரவாத அமைப்பு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு இப்ப இந்த காலேஜை டேக் ஓவர் பண்ணணும். ஏன்னா இன்ஸ்டிடியூஷன் கையில இருந்தா பல பயங்கரவாத நடவடிக்கைகளை செய்யலாம். அப்ப இதுக்கு நமக்கு டைரக்டா இடைஞ்சலா இருக்கிறது யாரு? தாவூத். அப்ப தாவூத் அப்ப எப்படி வெளியில தள்ளுறது? அப்ப அவரை அந்த இடம் அவருக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லணும். அப்ப என்ன பண்ணோம்? அது வக்ஃபுக்கு சொந்தமானது. இப்ப சொல்லுங்க, இந்த வக்ஃபு நில அபகரிப்புங்க கூடியதை துல்கண்டியா பண்றதா இல்லையா?
ஆமா.
இதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த வக்ஃப் சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொன்னேன். ஒரு 10 பயங்கரவாதி முடிவு பண்ணான்னா இன்னைக்கு அவனுக்கு ஒத்து போகாட்ட எந்த துலுக்கனும் சொந்தமா வீடு கூட வச்சிருக்க முடியாது. இவனுக்கு என்ன பண்ணா அது எனக்கு சொந்தம்னு எழுதுவோம். அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருந்ததுனால அவர் வந்து இப்போ வந்து அதை வந்து டிஃபேமேஷன் போட்டிருக்காரு. அப்ப இந்த ஒரு வழக்குல வந்து நீங்க வந்து ஏதோ இந்த வழக்கு ஏதோ ஜவாஹிருல்லாக்கு மேல ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது, அதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருச்சு கோர்ட். இல்லை, இதுல முக்கியம், இந்த கேஸுக்கு பின்னணியில பயங்கரவாதம் இருக்கு, இந்த கேஸுக்கு பின்னணியில அந்நிய முதலீடு விஷயங்கள் இருக்கு, இந்த கேஸுக்கு பின்னணியில மாணவர்களை பயங்கரவாதிகளாக மாற்றக்கூடிய சதி இருக்கு, இந்த கேஸுக்கு பின்னணியில வக்ஃபு சொத்துங்கக்கூடிய பேர்ல பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் வெளியில வந்திருக்கு. இந்த கேஸுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, பயங்கரவாதிகளை எதிர்த்து உங்களால எதுவும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டின் கை பயங்கரவாதிகளின் பிடியில் தான் தமிழகம் இருக்கிறதுங்கக்கூடியது இருக்கு. இந்த கேஸுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பயங்கரவாத பின்னணி இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு எதிராக நீதிமன்றம் கூட இன்றைக்கு கிடையாது அப்படிங்கக்கூடிய நிலை தமிழகத்தில் நீடித்திருக்கிறது அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த ஒரு வழக்குக்கு பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எல்லா இன்ட்ரெஸ்டும் இன்னைக்கு இருக்கு.
அதனால இது ஒரு நல்ல தொடக்கம். இதுல நாம பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பயங்கரவாத பிரச்சனையை துணிஞ்சு இன்னைக்கு வந்து அந்த காயிதே மில்லத் எஜுகேஷன் ட்ரஸ்ட் அவங்க துணிஞ்சு ஏத்து நின்றுருக்காங்க. சுயநலம் இருந்ததுனாலதான் இருந்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க துணிஞ்சு நின்றுருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த கேஸை நாங்க தொடர்ந்து பர்சியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை பர்சியூ பண்ணாமல் இருந்தாச்சுன்னா நாளைக்கு அந்த இடம் அவங்களுக்கே சொந்தம் இல்லைங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால இதை வந்து நான் ஒரு நல்ல தொடக்கமாக பார்க்கிறேன். ஆனா இவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய இந்த விஷயம் தமிழ்நாட்டில் வந்து டிபேட்டுக்கே வராமல் இருப்பது என்பது உண்மைக்குமே வந்து எந்த ஒரு பிரக்ஞையும் இல்லாமல் தமிழர்கள் இருக்கிறார்களேங்கிற வருத்தத்தை தான் நமக்கு ஏற்படுத்துகிறது.